உங்களுக்கு முன்னாடி நிற்கிறாள், அங்கிட்டு வர சொல்லுங்க. ரைட். சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடியைச் சேர்ந்த அன்பு தம்பி IMR விக்கி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மத சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலங்குடியைச் சேர்ந்த அன்பு தம்பி IMR விக்கி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அருகாமையில் உள்ள பணக்கரையை சேர்ந்த சோமு சேர்வை அவரது சார்பாக சோமு சேர்வை அவரது வெற்றியின் வெள்ளை காளை. அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கம்பனூரை சேர்ந்த கவி பாண்டியர் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூரை சேர்ந்த பிறந்த நாள் காலம் அருமையுடன் பாசத்திற்குரிய அழகர் சார்ப அழகர் பரமேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் அன்பு தம்பி இந்த நிகழ்ச்சியினுடைய வெளிநாட்டிலே இருந்து ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ஒருங்கிணைப்பாளர் வருண் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகைகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடியைச் சேர்ந்த அன்பு தம்பி IMR விக்கி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தூரம் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயகமன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரையைச் சேர்ந்த பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காளை வெள்ளையன் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் ஸ்ரீ உசிலாவடி கருப்பர் உற்சவத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ நாச்சியத்தாது பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சேர்ந்த we are Dinakaran சார்பாக இருநூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கியிருக்கின்ற ஆறாயிரத்தி ஒரு ரூபாய் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயகமன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள். தம்பி டீம் வீரர் நெத்தியில மாட்டை அடிக்கக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாட்டை நெத்தியில அடிக்கக்கூடாது. வாழை ஒரு ஆள் தான் முடிக்கணும். டைவ் அடிக்கக்கூடாது. கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடியைச் சேர்ந்த IMR விக்கி அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயகமன்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சோமசுந்தர சவுந்தர நாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பணக்கரையை சேர்ந்த பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளை காளை வெள்ளையன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காளை அடக்குவதற்கு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறாரா. எங்க பாத்துருவான் பாத்துருவோம் பாத்துருவான். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். காளையும் சிறந்த காளை. அப்போ ஐயா பேசாம போடுங்க, உங்க பேரை சொல்லுங்க, எழுதிக்கிறார். இல்ல நீங்க சொல்ற மாதிரி சொல்ல முடியாது. பேரை சொன்ன ரூபாயை சொன்னா சொல்லுவோம். நீங்க காலு கையை இழுக்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா? பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஆலங்குடியை சேர்ந்த IMR அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லழகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டாரா? வீரர்கள் இதோ தயாராகிவிட்டாரா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்துடவா? கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
என்ன எந்த பேரு? இந்த தலக்காவூர் துருவன் வெள்ளை காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு தளக்காவூரை சேர்ந்த துருவன் வெள்ளைக்காளை மாட்டின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. தளக்காவூரை சேர்ந்த துருவன் வெள்ளைக்காளை சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எங்க பாத்துருவான்? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியைச் சேர்ந்த IMR விக்கி அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு
அதே அழகு பாண்டியன்
தளக்காவூரை சேர்ந்த துருவன் வெள்ளை அழகு பாண்டி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. அன்பு தம்பி தளக்காவூரை சேர்ந்த வெளிநாட்டிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற இளைஞர்களுடைய எழுச்சி நாயன் அன்பு தம்பி வருண் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
கம்மனூர் கவி வாண்டையார்.
தளக்காவூரை சேர்ந்த கவி பாண்டையாரா கம்பனூரை சேர்ந்த கவி பாண்டையார் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இல்ல இல்ல தளக்காவூர்
தளக்காவூரை சேர்ந்த அன்பு தம்பி அழகர் பரமேஸ்வரி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று.
அழகர் பரமேஸ்வரி.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ஐயமாறு சேர்ந்த விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொண்டாயா எழுதியா?
எவ்வளவு எவ்வளவு? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமானத்தை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமானத்தை சேர்ந்த திரு முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. காளையா காளையர்களா? ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா வீரர்களே? மாடு களம் அவுத்தோடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், காலை முட்டக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது, வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூர் வையாவூரி வீராயின் நினைவாக சிங்கப்பூர் குணா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர்.
மாட்டுக்கார பேர் இந்த ஒரே ஒரு வாட்டி அந்த IMR விக்கி
இல்ல எழுது, எங்க எழுதிருக்கு? அடிச்சு கொடுத்திருக்காளே எழுது.
வருது
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. சிவகங்கை மாவட்டம் எந்த ஊரியா?
சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ஐயமார் வெளுத்துக்காரன்பட்டி.
வெளுத்துக்காரம்பட்டி சிவகங்கை மாவட்டமா?
பெரிய வெளுத்துக்காரன்பட்டினு வாசிங்க.
வெளுத்துக்காரன்பட்டியை சேர்ந்த பேர் என்ன?
கரிகாலன்.
கரிகாலன் அவர்கள் சார்பாக ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவரது காலை. சரியா?
ஆமா,
வெளுத்துக்காரன்பட்டியை சேர்ந்த கரிகாலன் அவர்கள் சார்பாக ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவரது காலை. போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. காளையா காளையர்களா? வெளுத்துக்காரன்பட்டியை சேர்ந்த கரிகாலன் அவர்கள் சார்பாக ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும். என்னப்பா மைச்சட்டுக்காரனே ஏனே இப்படி பண்றிய?
பிடிச்சு பிடிச்சி இருக்குது. இதை எடுத்துக்க, இதை எடுத்துக்கல, இதை எடுத்துக்கல.
பரிசு தொகை பெரு மைக்செட்டு கண்ணு, இந்த கருப்பு மைடை கொஞ்சம் லீடு சவுண்டு வைங்கண்ணே. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் வெளுத்துக்காரையன்பட்டியை சேர்ந்த பேர் என்ன
அண்ணே வெளுத்துக்காரன் பத்தி அகர்னூர்
கரிகாலன் அவர்கள் சார்பாக IMR விக்கி அவரது காலை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
வாசிங்க வாசிங்க. இதுதான் கத்துது, இது கத்துது. ஆன்லேயே வச்சிருந்துருக்கிய.
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடியைச் சேர்ந்த IMR விக்கி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
போடு மேலே போடுங்க. ஆ வாசிங்க.
அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயகன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க பாத்திரம் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஆலங்குடியைச் சேர்ந்த IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆள சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயகன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
சிறப்பு வாசிக்கிறா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலங்குடி அன்பு தம்பி தலகாவூரை சேர்ந்த வருண் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலமானத்தைச் சேர்ந்த திரு முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளக்காவூர் துருவன் வெள்ளைக்காலை அழகுபாண்டி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூர் we are திரு தினகரன் சார்பாக இருநூத்தி ஒன்று, தலக்காவூரை சேர்ந்த பிறந்த நாள் காணும் அழகர் பரமேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று, கம்பனூர் கவி வாண்டையார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று.
மேல மாகாணம் ஐநூ தளக்காவூர் திருவண்ணாமலை தளக்காவூர் we are தின இரநூத்தி தளக்காவூர் இரநூத்தி ஒன்று கம்பனூர் கவிவாண்டி இரநூத்தி ஒன்று.
ஆலங்குடி விபி. மேலும் ஆலங்குடியை சேர்ந்த விபி எலக்ட்ரிக்கல் கடை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, விபி எலக்ட்ரிக்கல் கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. அது வாழை பிடிச்சாலும் கொம்பை பிடிச்சாலும் அதை பிடிச்சாலும் அதெல்லாம் இல்லை, உங்க பேரு பரிசு. ஓகே. எலக்ட்ரிக் கடைக்காரர் இப்போ எல்லா விலையும் குறைச்சி கொடுக்குறாராம் ஆலங்குடியில். அவர்கிட்ட போய் விபி எலக்ட்ரிக் கடைக்கு போயிருங்கப்பா எல்லாரும். வீடு கட்டுனாவா? சரி பாத்துரும். விலையை குறைச்சி எலக்ட்ரிக் சாமான்லாம் குறைச்சி கொடுக்குறாராம்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பாத்துருவோம் பாத்துருவோம். ஒரு ஆள் சொல்றாரு மாடு வந்து கொஞ்சம் கூட அசரலையா. பாப்பா அசருதா அசரலையான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். எங்க பாத்துருவோம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் பெருமையா வீரர்களே, நேரங்கள் நெருங்கி கடைசி நான்கு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்க. கடைசி நான்கே நிமிடங்க. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கல்லல் நகர் அண்ணே, அந்த அங்க நிக்கிறாள் தள்ளி நில்லுங்கண்ணே.
மேலும் இந்த மாட்டிற்கு
அண்ணே,
அதுல கல்லல் சித்ரா
மேலும் கல்லல் கார்த்திக் சிவா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று.
கல்லல்
மேலும் கல்லல் கார்த்திக் சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயா ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காளையா காளையர்களா? ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? வீரர்களே கடைசி மூன்று நிமிடங்க. வீரர்களே கடைசி மூன்று நிமிடங்க. எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. பரிசுத்தை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடியைச் சேர்ந்த அன்பு தம்பி IMR விக்கி அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி முடித்து கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே கடைசி இரண்டே நிமிடம். வீரர்களே கடைசி இரண்டே நிமிடங்க. கடைசி இரண்டே நிமிடங்க. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? அன்பு தம்பி ஆலங்குடியை சேர்ந்த IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. கல்லல் நகர் சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகார் அன்று முதல் இன்று வரை கல்லல் ஒன்றியத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலங்குடியைச் சேர்ந்த IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? IMR விக்கி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சோமசுந்தர சவுந்தர நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அன்பு தம்பி ஆலங்குடியைச் சேர்ந்த IMR விக்கி அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.